ஜல்லிக்கட்டு போட்டிக்கு ஆன்லைன் மூலம் டோக்கன் வழங்கும் முறையை ரத்து செய்யக்கோரி தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம். புதன்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்று வருகிறது. ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளும் காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு ஆன்லைன் மூலம் விண்ணப்பம் பெறப்பட்டு கலந்து கொள்வதற்காக டோக்கன் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த புதிய முறையை ரத்து செய்ய வேண்டும். ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தும் விழா கமிட்டியினர் மூலம் காளைகளுக்கும் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கும் டோக்கன் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உட்பட ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் தங்களது கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியர் பூங்கொடியிடம் வழங்கினர். மேலும் இதுகுறித்து தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை நிறுவன தலைவர் செந்தில்குமார் கூறுகையில்,
தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக இன்றைய திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற சிறப்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் எங்களோட முக்கியமான கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைன் டோக்கனை முழுமையாக ரத்து பண்ணி பழைய பாரம்பரிய முறைப்படி கிராமத்து கமிட்டியை பார்க்க வச்சு அழைக்கிற முறையை கொஞ்சம் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியரை பார்த்து மனு கொடுத்துருக்கோம். இனி வரும் காலங்களில் இந்த எங்களோட கோரிக்கையை பரிசீலித்து கொஞ்சம் சிறப்பு கவன கவனம் செலுத்தி செவி சாய்ப்பாங்கன்னு நினைக்கிறோம். கொஞ்சம் தவறும் பட்சத்தில் அடுத்த கட்ட அடுத்த கட்ட அடுத்தடுத்த போராட்டங்களை பேரவை கையில் எடுக்கும். என்று.